அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. My V3 ads bail என்னாச்சு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க மக்களே. டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். My V3 ads Sakthiyanandan அவர்களுக்கு பெயில் கிடைத்து விட்டது. இப்போ தான் ஜஸ்ட் இப்போ கிடச்சிருக்கு. கிடச்சி ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது. உங்களை அப்டேட் பண்ணுற மக்களே. எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் சில விஷயங்கள்லாம் இங்கே நான் வந்து குறிப்பிட வேண்டியது இருக்குது. என்னென்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக இன்றைக்கி கிடச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஸ்டாட்யூட்ரி பெயில். அதாவது காலையில் அப்ளை பண்ணுறாங்க, யாருக்குமே தெரியாது, எங்கேயும் வெளியாகாது, வெளியே தெரிஞ்சவங்களும் வெளியே சொல்லலை, முக்கியமாக நம்ம எதுவும் சொல்லலை. காலைல அப்ளை பண்ணுறாங்க, மதியம் ஹியரிங் வருது, ஈவினிங் வெளியே வந்துடுவார், பெயில் கிராண்டட். இப்போ ஈவினிங் உங்களுக்கு இப்போ நேரம் பெயில் ஆர்டர் அடிச்சிட்டு இருப்பாங்க. நான் பேசுகிற சமயத்தில் பெயில் ஆர்டர் அடித்து முடித்த உடனே அவங்க ஷூட்டை நிப்பாட்டுவாங்க. ஷூட்டை நிப்பாட்டி நாளைக்கு அநேகமாக சக்தியானந்தன் அவர்கள் மக்களிடத்தில் பேசுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது, ஓப்பனாக பேச வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் இதுக்கு அப்டேட், முக்கியமான அப்டேட் மக்களே. இதற்கு முன்பு சொல்லிக்கிற விஷயம், இந்த ஸ்டாட்யூட்ரி பெயில் அப்படிங்கிறதை ஆல்ரெடி கம்பெனி சார்பாக போட்டிருப்பதற்கான எல்லா சூழ்நிலையும் இருந்தது. நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம், ஸ்டாட்யூட்ரி பெயில் அப்படின்னால் காலைல அப்ளை பண்ணுவாங்க, ஈவினிங் வெளியே வந்துடுவான்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ பெயில் கிடச்சிருச்சு. என்னன்னால் இந்த அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஃப்ராடு போட்ட ஒரு ரிட் பெட்டிஷனால் அந்த ரிட் பெட்டிஷனில் ஜெயச்சந்திரன் ஜெய் கொடுத்த ஒரு ஆர்டரு, அந்த ஆர்டரில் மெரிட்ஸ் இருந்த காரணத்தினால தான் ஹைகோர்ட்டில் சரி ஏன் நம்ம ஸ்டாட்யூட்ரி பெயில் போடணும், மெரிட் பெயிலே வரலாமேன்னு கம்பெனி வந்து அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணாங்க. ஹைகோர்ட்டில் பெயில் போட்டாங்க. இங்கே என்னன்னா நாம் பண்ண நம்ம சைடில் இருந்து வந்த ஒரு தப்புன்னு என்ன ஃபீல் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய பேர் என்னாச்சு பெயிலு பெயிலுன்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ மக்களுக்கு தகவலை சொல்லணுன்ற காரணத்தினால நாம் என்ன பண்ணோம், எப்போ போட்டாங்க பெயிலு, பெயில் போட்டதுக்கு நம்பரிங் ஆச்சு, நம்பர் என்ன, எல்லாமே நம்ம தகவல் கொடுத்துட்டு இருந்தோம் மக்களுக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டாங்க அந்த பக்கம் இருக்கக்கூடிய சில டுபா குருன்னு சொல்லலாம். நான் ஏன் டுபா குருன்னு சொல்கிறேன் அடுத்த சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ கரெக்டாக ஹியரிங் வருது. ஹியரிங் வந்தப்போ கம்பெனி சார்பாக ஒரு நபர் அங்கு பேசுகிறார். பேசிகிட்டு இருந்தவொடனே திடுதிப்புன்னு 3 பேர் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு நாங்கள் வந்து இன்டர்வீன் போடுறோம் அப்படிங்கிறாங்க. யார் நீங்கன்னு கேட்குறாங்க ஜட்ஜு. கேட்டவுடனே நாங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர் சைட்லேருந்து இன்டர்வீன் போடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி, எங்கே எங்கே கேட்குறாங்க. ஏன் ஃபஸ்ட்டே இன்டர்வீன் போகலன்னு கேட்குறாங்க. எனக்கு இப்போ தான் எனக்கு வந்து தெரியும். ஏன்னால் நம்ம நல்லா தெரியும் மக்களே, அதற்கு முத நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு நைட்டு 10:30 மணி 10:30 10:45 மணி வரைக்கும் வந்து இது வரவே இல்லை, காசஸ் வரவே இல்லை. தமிழ்ச்செல்வி விஜய் அவங்க காசஸ் வரல. வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம். 10:45 மணிக்கு நம்ம வீடியோ போடுறோம். அந்த வீடியோ போட்டதுமே அடுத்த நாள் ஒரு 3 சின்ன பசங்களை கூட்டு போய் இன்டர்வீன் போட வச்சுருக்காங்க அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுது. ஏன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது கம்பெனி சார்பாக அப்பியர் ஆன அட்வொகேட் பார்த்திபன் அப்படின்னு அந்த ஃப்ராடு பேசியிருக்கான்னு சொன்னாங்க மக்கள். First and foremost thing, legal கன்சிஸ்டண்ட்டாக ஹைகோர்ட்டில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் இல்லை லீகல் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், அன்னைக்கு கம்பெனி சார்பாக அப்பியர் ஆனது பார்த்திபன் அட்வொகேட் கிடையாது. உங்களுக்கு அந்த பர்டிகுலர் இதில் ஆப்பில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் போடப்பட்டிருந்த அப்ளிகேஷனில் கம்பெனி சார்பாக பார்த்திபன் அப்படிங்கிற அட்வொகேட் தான் அப்பியர் ஆகிறதா போட்டிருந்திருப்பாங்க. But Parthiban was not deployed. அதற்கு பதிலாக டிப்ளாய் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜான் சத்யன் அப்படிங்கிற ஒரு சீனியர் அட்வொகேட். ஹைகோர்ட்டில் ரெகுலராக கேசஸ் பார்க்குறவங்களுக்கும் கேசஸ் ஃபாலோ பண்ணுற ஜேர்னலிஸ்ட்டுக்கும் அண்ட் ஹைகோர்ட் பரிச்சயமான எல்லாருக்குமே இவரின் முகம், இவரின் பெயர் அப்பட்டமும் மனப்பாடமாக தெரியும். ஜான் சத்யன்னா யார் அப்படின்னு தெரியும். அன்னைக்கு அவர் தான் டிப்ளாய் பண்ணப்பட்டிருந்தார் கம்பெனி சார்பாக, அவர் தான் அப்பியர் ஆகிறாரு கம்பெனி சார்பாக. ஆனால் இதை வந்து நான் பிசியில் பார்த்தேன், ஓசியில் பார்த்தேன்னு சொல்லக்கூடிய அந்த அசோக் ஸ்ரீநிதின்ற ஃப்ராடு சின்ன பசங்க அவர் முகத்தை பார்த்து கூட ஜான் சத்யன் தெரியல அவங்களுக்கு. அப்போ அந்த அளவுக்கு துக்குடா பசங்கன்னு தெரிஞ்சுது. முகத்தை பார்த்தும் தெரியல, பார்த்திபனுங்கிறானுங்க. இவனுங்க சார்பாக போன அந்த 3 குட்டி லாயருக்கும் தெரியல. ஏன்னா அவன் ஹைகோர்ட்டுக்கு பரிச்சயம் இல்லாத பசங்க. ஸோ ஹைகோர்ட்டுக்கு பரிச்சயமான எல்லாருக்குமே ஜான் சத்யன் யாருன்றது தெரியும். One of the senior advocate, one of most wanted அட்வொகேட்டுன்னு சொல்லலாம். ஹைகோர்ட்டில் பல வழக்குகள் அவர் தான் அப்பியர் ஆகிருப்பார், including Savukku Shankar case and Felix case. அந்த கேஸை ஃபாலோ பண்ணவங்களுக்கு கூட அட்லீஸ்ட் அந்த கேஸை ஃபாலோ அவங்க தெரிஞ்சிருக்கும். ஸோ எதுவுமே தெரில இவங்களுக்கு. அப்போது பக்கா சின்ன பசங்க. இந்த சின்ன பசங்களுக்கு என்னன்னா, பாத்தியா நாங்கள் போய் வந்து டைம் டிலே பண்ண ட்ரை பண்ணிட்டோம் பாத்தியா, நாங்கள் வந்து இன்டர்வியூ போட்டோம் பாத்தியான்னொடனே அவர் என்ன பண்ணிட்டார், சிம்பிளாக விட்ரா பண்ணிட்டார். சப்போஸ் அவர் விட்ரா பண்ணாமல் இருந்திருந்தாருனால் இந்த கேஸ் இன்னும் ஒரு மாதத்துக்கு இழுத்திருக்கும் ஹைகோர்ட்லேயே. ஏன்னா இந்த அடுத்த வாரம் போடணுமானுங்க, அடுத்த வாரம் போட மாட்டாங்க, டைம் வேணும்னு கேட்பாங்க. அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா second week of the October வந்துடும், உங்களுக்கு நவராத்திரி ஃபெஸ்டிவல்ஸ் வந்துடும், கோர்ட் 10 days leave வந்துடும், அந்த மாத கடைசிக்கு போயிடும். இப்படி இந்த கேஸ் ஒரு மாதம் இழுத்தடிக்கும். சப்ப கேஸ், பெயில் கேஸ், ஒன்றும் இல்லாத பெயில் கேஸ் ஒரு மாதம் இழுத்தடிச்சிரும். அழகாக சூட்சமாக என்ன பண்ணிட்டாரு, விட்ரா பண்ணிட்டார். விட்ரா பண்ணிட்டோடனே இவங்க ஒரே என்ன பண்ணுறதுன்னா, நாங்கள் வந்து அடுத்தது என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம்னு பார்த்துருந்தானுங்க. நம்ம சொன்னோம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோன்னோம், சுப்ரீம் கோர்ட்டை வெறிச்சு வச்சு பார்த்துருந்தானுங்க. நம்ம சிம் டான்பு கோர்ட்டில் முடிச்சுட்டு வந்துட்டோம் மேட்ரு. சின்ன பசங்களுக்கு எப்படி டிலே பண்ணுறதுன்னு தெரிஞ்சதுனால் நாங்கள் தொடர்ந்து கேஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து ஹைகோர்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம், தொடர்ந்து அப்டேட்ஸ் போட்டுட்ருக்கோம், தொடர்ந்து பல கேசஸை நாங்கள் ஹைகோர்ட்டில் ஃபாலோ பண்ணுறோம். நமக்கு தெரியாத மக்கள் எப்படி எப்படி அவங்க லெவேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொன்னோம். சுப்ரீம் கோர்ட்டை வச்சு வச்சு பார்த்துருந்தானுங்க. டான்பிட் கோர்ட்டு காலைல போனார், பெட்டிஷன் போட்டார், மதியம் ஹியரிங் வந்துச்சு, பெயிலில் வெளியே வந்துட்டார் சத்யானந்தன் அவர்கள்.
அதாவது இவனுங்க சின்ன பசங்களுக்கே இவ்வளோ இருந்ததுன்னா நமக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத அழகாக காமிச்சிட்டோம் மக்களே. மக்கள் தொடர்ந்து ஃபோன் பண்ணாங்க, என்ன சார் ஆச்சு, அப்டேட் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னாங்க. எனக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணாதீங்கன்னு நம்ம அழகாக ஒரு வீடியோ போட்டோம். அதற்கு பிறகு கால்ஸ் குறைஞ்சிது. But still some people were calling. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, வெயிட் பண்ணுங்கள், வீடியோ போடுறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் பேசலை. ஏன்னால் மக்களில் ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒரு விதம் பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு ஆதங்கப்படுற மக்களும் இருப்பானுங்க, ஃப்ராடு மக்களும் இருக்கும். யார் வந்தாலுமே உண்மை சொல்ல முடிவு பண்ணிட்டோம். எங்கேயுமே இந்த விஷயம் லீக் ஆகலை, எங்கேயுமே இந்த விஷயம் வெளியே தெரில. இன்றைக்கி மார்னிங் பெட்டிஷன் போட்டார், நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது தெரியும், மதியம் ஹியரிங் போது தெரியும். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற just 5 minutes before open court announce பண்ணிட்டாங்க, பெயில் கிராண்டட் அப்படின்ட்டாங்க. அதாவது மக்களே, அவனுங்க எந்த அளவுக்கு குட்டி பசங்க அப்படிங்கிறத இதிலே ப்ரூவ் பண்ணிட்டானுங்க, ஸ்மால் பாய்ஸ். அடுத்து இன்னொன்று இருக்குது மக்களே, அதாவது நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், சில சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்னும் சொல்கிறேன், company has more surprises, company has big plans. நம்ம சொல்லியிருந்தோம், சர்ப்ரைஸ் சொல்லியிருந்தோம். அந்த சர்ப்ரைஸ் அப்படிங்கிறதை இதற்கு மேல்பட்டு நாம் சொல்கிறதை விட சக்தியானந்தா அவர்கள் வெளியே வந்து சொல்வது அப்படிங்கிறது சாலச்சிறந்ததாக இருக்கும். அண்ட் இன்னும் சில விஷயம், சில பேர் சொல்லியிருந்தீங்க, ஆப் ஒர்க் ஆகாமல் சொல்லியிருந்தீங்க. ஆப் ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில சர்வர் இஷ்யூஸ் இருக்கிறது. இது உடனடியாக சால்வ் ஆகுமா சால்வ் ஆகாதான்றது நமக்கு தெரியவில்லை. அண்ட் மோரோவர் எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இதற்கு மேல் இந்த கம்பெனிக்கு நிறைய பெரிய பெரிய பிளான்ஸ் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைத்திருந்தாலும் அதனை வெளியே சொல்வதற்கு நாம் இன்று தயாராக இல்லை. அந்தந்த சர்ப்ரைஸ் நடக்கும் பொழுதும் அந்தந்த விஷயம் வெளியே வரும் பொழுதும் நீங்களே பார்த்துப்பீங்க. ஏன் நான் சொல்கிறேன்னால், நம்ம சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகு இந்த கம்பெனிக்குள்ளே இருந்த சில துரோகிகளே அதனை வந்து தப்பு தப்பாக வெளியே பரப்பி அதை ட்விஸ்ட் பண்ணி விட்டு இதை வேறு மாதிரி மக்களை திருப்பி விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு காதில் தெரிய வருகிறது. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த கம்பெனி, அதாவது நாம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற இந்த கம்பெனி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி வந்து மக்கள்கிட்ட இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு அதை அனுபவித்ததெல்லாம் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. ஆனால் சக்தியானந்தனை பொறுத்தளவுக்கும் அவருடைய ஃபேமிலியோ இல்லை அவங்களுடைய கீழே டேரக்டர்ஸ்லாம் பொறுத்தளவுக்கும் ஒரு சில நபர்கள்லாம் ஃபோன் போட்டு சொல்கிறப்ப சொல்லுவாங்க, சார் அவர் வந்து ஓனர் மாதிரியே இருக்க மாட்டார், வராகி அம்மன் கோயிலுக்கு எங்களை கூப்பிட்டு போவார், எங்களை வேன் வச்சு கார் வச்சுலாம் கூப்பிட்டு போவாங்க, நாங்கள் போவோம், அங்கே வந்து பெரிய சமையல் கட்டு இருக்கும், அங்கே இவர் வந்து ஒரு வேஷ்டியை போட்டுக்கிட்டு அப்பளம் வறுத்து வறுத்து போடு, எங்களுக்கு வறுத்து அப்பளம் கொடுத்துட்ருப்பாரு, பரிமாறுவார், அப்படிலாம் எங்களை பார்த்துக்கிட்டாரு சார்னு சொல்லிட்டு சில பெண்கள் எங்களுக்கு ஃபோன் போட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. அப்படியெல்லாம் இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் அவர் பார்த்துட்டு இருந்திருக்காருன்றதை நம்ம உணர முடிகிறது எமோஷ்னலாக. இன்னமும் சொல்கிற மக்களை, give you small hint.
இந்த கம்பெனிக்கு கடந்த 3 மாதங்களாக பல பேர் துரோகிகள் உருவாகி இருக்கிறாங்கன்றதை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அந்த துரோகிகள் யார் யாருன்றது கம்பெனியில் இருக்கக்கூடிய கம்பெனி டாப் பீப்புளுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர்கள் வந்து வெளியே சத்யானந்தா வெளியே வந்ததுக்கு பிறகு அந்த துரோகிகள்லாம் இருக்கிறாங்க அந்த கம்பெனிலன்ற நமக்கு தெரியாது. ஆனால் என்ன எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனிக்கு எதிராக வேலை பார்த்த அத்தனை துரோகிகளும் வெளியே போயிட்டோம். ஒரு கஷ்டம் வரும்பொழுது தான் துரோகி யார், நண்பன் யார், யார் எப்படி சப்போர்ட் பண்ணுவான், யார் எப்படி காலை வாருவான்றது தெளிவாக தெரியும் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கஷ்டம் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கின்ற இந்த கடந்த 3 மாத காலங்கள் பல துரோகிகள் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த கம்பெனி என்ன எதிர்பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய மேஜர் பிக் பிளான்ஸில் இந்த கம்பெனி வந்து ஒரு ஃப்ரெஷ் ரீஸ்டார்ட் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அந்த ஃப்ரெஷ்ஷான ரீஸ்டார்ட்டில், ஏன்னா 3 மாதம் கம்பெனி நடக்கலை, அடுத்த ஒரு ஃப்ரெஷ் ரீஸ்டார்ட்லேயே பொறுத்தளவுக்கு இந்த கம்பெனிக்கான துரோகிகள்லாம் எல்லாரையும் கழித்து கட்டிட்டு கம்பெனிக்கு லாயலாக இருக்கக்கூடிய நபர்களை மட்டும் வைத்துக்கொண்டு கம்பெனி நடத்தினாலே போதுமானது. அவங்கள சேர்த்து கொண்டு போகலாம், அவங்கள வளர்த்து கொண்டு போகலாம். அதாவது கம்பெனிக்கு யார் லாயலாக இருந்திருக்கிறாங்களோ இதுவரையில் அவங்கள கடைசிக்கும் கம்பெனி பார்த்துக்குன்றதை நம்ம நிரூபித்து காட்டினா மட்டும் போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கம்பெனிக்கான முடிவுகள் இருக்கலாம். ஏன்னா நானாக இருந்தால் அப்படி தான் முடிவெடுப்பேன். என்ன சத்யானந்தா எடுக்கிறார் அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஸோ இப்படிப்பட்ட முடிவுகள் தான் கம்பெனியை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு போகுமே தவிர என்னைக்கு இருந்தாலும் துரோகிகள் பிரச்சனை தான் நமக்கு அப்படிங்கிறதை எல்லா மனிதனும் உணர்ந்த ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த துரோகிகள் களை எடுக்கப்படுவார்கள். கம்பெனிக்கு லாயலாக இருக்கிறவங்க கம்பெனி மேலும் மேலும் கொண்டு போகும் அப்படிங்கிறதுல நோ டவுட். சத்யானந்தா அவர்களுக்கு பெயில் கிடச்சிருச்சு மக்களே. நாளைக்கு அநேகமாக அவர் மக்கள்கிட்ட பேசுவார் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் சின்ன பசங்களா இன்னும் வளரணும் தம்பி, நீங்களாம் உங்களுக்கே இவ்வளோ இருந்ததுன்னா எனக்கு எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் மேலே மேலே அதிகமாக பார்ப்பீங்கன்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், மிக முக்கியமாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் அன்புமணி ராமதாஸ் பற்றி எக்ஸ்போஸ் சொல்லி கேட்டிருந்தீங்க. அன்புமணியை பற்றி இப்போது எக்ஸ்போஸ் பண்ணால் அது அந்தளவுக்கு வீரியமாக இருக்காது மக்களே. 2026 எலெக்ஷன் வரப்போகிறோம் இல்லைங்களா, அந்த எலெக்ஷன் சமயத்தில் ஒரு பெரிய எக்ஸ்போஸ் இருக்கிறது. அந்த எக்ஸ்போஸ் வந்ததுக்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பல இடங்களில் இருந்தும் நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.